Praise the Lord brothers and sisters. 2 ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 73 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. நீ உன் வீட்டாரோடும் கூட எழுந்து புறப்பட்டு போய் எங்கேயாகிலும் சஞ்சரி. யார் யாரிடம் கூறியது? எலிசா தான் உயிர்ப்பித்த பிள்ளையின் தாயிடம், அதாவது சூனேமியாளிடம். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. எத்தனை வருஷம் பஞ்சம் இருக்கும் என்று எலிசா கூறினான்? 7 வருஷம். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. கர்த்தர் டேஸ் வருவிப்பார் என்று எலிசா சூனேமியாளிடம் கூறினான். பஞ்சத்தை வருவிப்பார் என்று. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 4. சூனேமியாள் எங்கே சென்று 7 வருஷம் சஞ்சரித்தாள்? பெலிஸ்தரின் தேசத்தில் சென்று. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 5. சூனேமியாள் டேஸ் சொன்ன வார்த்தையின்படி செய்து தன் டேஸோடும் கூட பெலிஸ்தரின் தேசத்துக்கு சென்றாள். தேவனுடைய மனுஷன், அதாவது எலிசா சொன்ன வார்த்தையின்படி செய்து தன் வீட்டாரோடும் கூட சென்றாள். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 6. பெலிஸ்தரின் தேசத்தை விட்டு திரும்பி வந்த சூனேமியாள் எவைகளுக்காக ராஜாவினிடத்தில் முறையிட்டாள்? தன் வீட்டுக்காகவும் தன் வயலுக்காகவும். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 7. எலிசா செய்த அதிசயங்களையெல்லாம் நீ எனக்கு விவரமாய்ச் சொல். யார் யாரிடம் கேட்டது? ராஜா கேயாசியிடம். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
கேள்வி எண் 8. கேயாசி ராஜாவிடம் எதை அறிவிக்கிற போது சூனேமியாள் ராஜாவிடம் முறையிட சென்றாள்? செத்துப்போனவனை எலிசா உயிர்ப்பித்தார் என்று அறிவித்த போது. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 9. ராஜாவாகிய என் டேஸ் இவள்தான் அந்த டேஸ் என்று கேயாசி ராஜாவிடம் கூறினான். ராஜாவாகிய என் ஆண்டவனே, இவள்தான் அந்த ஸ்திரீ என்று. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 10. எலிசா உயிர்ப்பித்த இவளுடைய குமாரன் இவன்தான் யார் யாரிடம் கூறியது? கேயாசி ராஜாவிடம். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 11. ராஜா சூனேமியாளுக்கு யாரை நியமித்தார்? ஒரு பிரதானியை. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 12. வயலின் டேஸ் அனைத்தையும் சூனேமியாளுக்கு கிடைக்கும்படி செய் என்று ராஜா பிரதானியிடம் கூறினான். வருமானம் அனைத்தையும். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 13. வியாதியாயிருந்த சீரியாவின் ராஜா யார்? பெனாதாத். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 14. பெனாதாத் வியாதியாயிருந்தபோது எலிசா டேஸுக்கு வந்தான். தமஸ்குவுக்கு வந்தான். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 15. தேவனுடைய மனுஷன் இவ்விடத்தில் வந்திருக்கிறான் என்று யாருக்கு அறிவிக்கப்பட்டது? பெனாதாத்துக்கு. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 16. தான் வியாதி நீங்கி பிழைப்பேனா என்று எலிசாவை கொண்டு கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி பெனாதாத் யாரை அனுப்பினான்? ஆசகேலை அனுப்பினான். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 17. எதை எடுத்துக்கொண்டு எலிசாவுக்கு எதிர்கொண்டு போகும்படி பெனாதாத் ஆசகேலிடம் கூறினான்? ஒரு காணிக்கையை. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 18. ஆசகேல் எலிசாவுக்கு எவைகளை கொண்டு போனான்?
தமஸ்குவின் சகல உச்சிதங்களிலும் 40 ஒட்டகங்களின் சுமையான காணிக்கை. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 19. பெனாதாத் என்னும் உம்முடைய டேஸ் என்னை உம்மிடத்தில் அனுப்பினார் என்று ஆசகேல் எலிசாவிடம் கூறினான். பெனாதாத் என்னும் உம்முடைய குமாரன். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 20. பெனாதாத்திடம் என்ன சொல்லும்படி எலிசா ஆசகேலிடம் கூறினான்? வியாதி நீங்கி பிழைப்பீர் என்று. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 21. பெனாதாத் டேஸ் என்பதை கர்த்தர் எலிசாவுக்கு காண்பித்தார். சாகவே சாவான் என்பதை. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 22. எலிசா தன் டேஸ் திருப்பாமல் ஆசகேல் டேஸ் போகுமட்டும் அவனை நோக்கிக் கொண்டே அழுதான். தன் முகத்தை திருப்பாமல் சலித்து போகுமட்டும். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 23. என் ஆண்டவன் அழுகிறது என்ன? யார் யாரிடம் கேட்டது? ஆசகேல் எலிசாவிடம். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 24. எலிசா எதை அறிந்திருக்கிறபடியால் தான் அழுவதாக ஆசகேலிடம் கூறினான்? ஆசகேல் இஸ்ரவேல் புத்திரருக்கு செய்யும் தீங்கை. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 25. ஆசகேல் எதை அக்கினிக்கு இரையாக்குவதாக எலிசா கூறினான்? இஸ்ரவேல் புத்திரரின் கோட்டைகளை. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. ஆசகேல் எவர்களை பட்டயத்தால் கொன்று போடுவான் என்று எலிசா தீர்க்க தரிசனம் உரைத்தான்? இஸ்ரவேல் புத்திரரின் வாலிபரை. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 27. ஆசகேல் இஸ்ரவேல் புத்திரரின் குழந்தைகளை என்ன செய்வதாக எலிசா கூறினான்?
தரையோடே மோதுவான் என்று எலிசா கூறினான். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 28. ஆசகேல் எவர்களை கீறி போடுவான்? இஸ்ரவேல் புத்திரரின் கர்ப்பவதிகளை. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 29. இத்தனை டேஸ் காரியத்தை செய்ய டேஸ் ஆகிய உமது அடியான் எம்மாத்திரம் என்று ஆசகேல் எலிசாவிடம் கூறினான். பெரிய காரியத்தை செய்ய நாயாகிய உமது அடியான். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 30. நீ சீரியாவின் மேல் ராஜாவாவாய் யார் யாரிடம் கூறியது? எலிசா ஆசகேலிடம். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 31. எலிசா உனக்கு என்ன சொன்னான்? யார் யாரிடம் கேட்டது? பெனாதாத் ஆசகேலிடம். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 32. ஆசகேல் பெனாதாத்தின் முகத்தின் மேல் எதை விரித்தான்? தண்ணீரிலே தோய்த்த சமுக்காளத்தை. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 33. பெனாதாத்திற்கு பதிலாய் ராஜாவானது யார்? ஆசகேல். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 34. இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோராம் யாருடைய குமாரன்? ஆகாப்பின் குமாரன். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 35. ஒரே நேரத்தில் ராஜாவாயிருந்த தகப்பன் மகன் யார்? யோசபாத் யோராம். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 36. ஆகாபின் குமாரனாகிய யோராமுடைய எத்தனாம் வருஷத்தில் யோராம் என்னும் யூதாவின் ராஜா ராஜ்யபாரம் பண்ண துவக்கினான்? 5ஆம் வருஷத்தில். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 37. யோசபாத்தின் குமாரனாகிய யோராம் எத்தனை வயதில் ராஜாவானான்?
32 வயதில். 2 ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 38. யூதாவின் ராஜாவாகிய யோராம் டேஸ் வருஷம் டேஸில் ராஜ்யபாரம் பண்ணினான். 8 வருஷம் எருசலேமில். 2 ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 39. ஆகாபின் வீட்டார் செய்தது போல செய்த யூதாவின் ராஜா யார்? யோராம். 2 ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் 16 முதல் 18 வசனங்கள் வரை. கேள்வி எண் 40. யோராம் என்னும் யூதாவின் ராஜா டேஸ் ராஜாக்களின் வழியிலே நடந்தான். இஸ்ரவேல் ராஜாக்களின் வழியிலே நடந்தான். 2 ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 41. யோசபாத்தின் குமாரனாகிய யோராமின் மனைவி யார்? ஆகாபின் குமாரத்தி. 2 ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 42. உன் குமாரருக்குள்ளே எந்நாளும் ஒரு விளக்கை உனக்கு கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் யாருக்கு சொன்னார்? தம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு. 2 ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 43. தாவீது நிமித்தம் கர்த்தர் எதை முற்றிலும் கெடுக்கவில்லை? யூதாவை. 2 ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 44. கலகம் பண்ணி தங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தி கொண்டவர்கள் யார்? ஏதோமியர். 2 ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 45. ஏதோமியர் யாருடைய கையின் கீழிருந்தனர்? யூதாவுடைய கையின் கீழிருந்தனர். 2 ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 46. யாருடைய நாட்களில் ஏதோமியர் கலகம் பண்ணினர்? யோராமின் நாட்களில். 2 ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 47. யோராம் சகல டேஸோடும் கூட டேஸுக்கு புறப்பட்டு போனான். ரதங்களோடும் கூட சாயீருக்கு. 2 ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 48. யோராமை வளைந்து கொண்டவர்கள் யார்?
ஏதோமியர். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 49. யோராம் ராத்திரியில் எழுந்திருந்து எவர்களை முறிய அடித்தான்? தன்னை வளைந்து கொண்ட ஏதோமியரையும் ரதங்களின் தலைவரையும். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 50. ஜனங்கள் தங்கள் டேஸுக்கு ஓடி போனார்கள். கூடாரங்களுக்கு. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 51. ஏதோமியர் கலகம் பண்ணின காலத்தில் எந்த பட்டணத்தார் கலகம் பண்ணினார்கள்? லிப்னா பட்டணத்தார். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 52. யோராமின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவையாவும் எங்கே எழுதப்பட்டுள்ளது? யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 53. யோராம் எங்கே அடக்கம் பண்ணப்பட்டான்? தன் பிதாக்களிடத்திலே தாவீதின் நகரத்தில். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 54. யோராமின் ஸ்தானத்தில் ராஜாவான யூதாவின் ராஜா யார்? அகசியா. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 55. யோராமின் ஸ்தானத்தில் அவன் குமாரனாகிய அகசியா ராஜாவானான். சரியா தவறா என கூறுக. சரி. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 56. இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோராமுடைய எத்தனாம் வருஷத்தில் அகசியா யூதாவின் மேல் ராஜாவானான்? 12ஆம் வருஷத்தில். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 57. அகசியா எத்தனை வயதில் ராஜாவானான்? 22 வயதில். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 58. அகசியாவின் தாய் யார்? அத்தாலியாள். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 59. அத்தாலியாள் யாருடைய குமாரத்தி?
ஒம்ரியின் குமாரத்தி. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 60. ஒம்ரி டேஸின் ராஜா. இஸ்ரவேலின் ராஜா. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 61. ஒரு வருஷம் எருசலேமில் ராஜ்யபாரம் பண்ணினவன் யார்? அகசியா. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 62. ஆகாப் வீட்டாரோடே சம்பந்தம் கலந்திருந்தவன் யார்? அகசியா ராஜா. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 26 மற்றும் 27 வசனங்கள். கேள்வி எண் 63. அகசியா டேஸின் வழியே நடந்து டேஸை போல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதைச் செய்தான். ஆகாபுடைய வீட்டாரின் வழியே நடந்து ஆகாபின் வீட்டாரைப் போல். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 64. யோராமை காயப்படுத்தினவர்கள் யார்? சீரியர். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 65. அகசியா யாரோடே கூட ஆசகேலோடு யுத்தம் பண்ண போனான்? ஆகாபின் குமாரனாகிய யோராமோடே கூட. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 66. அகசியா யோராமோடே கூட ஆசகேலோடு யுத்தம் பண்ண போன இடம் எது? கீலேயாத்தில் உள்ள ராமோத். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 67. சீரியர் அகசியாவை வெட்டி காயப்படுத்தின இடம் எது? ராமா. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 68. சீரியர் தன்னை வெட்டின காயங்களை ஆற்றிக்கொள்ள அகசியா எங்கே போனான்? யெஸ்ரயேலுக்கு போனான். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 69. அகசியா யெஸ்ரயேலில் இருக்கிற யாரை பார்க்கிறதற்கு போனான்? ஆகாபின் குமாரனாகிய யோராமை பார்க்கிறதற்கு. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 70. அகசியா ராஜா யோராமை பார்க்க போக காரணம் என்ன?
யோராம் வியாதியாய் இருந்தபடியினால் அவனை பார்க்க சென்றான். 2 ராஜாக்கள் 8:29. கேள்வி எண் 71. ஆசகேல் டேஸின் ராஜா. சீரியாவின் ராஜா. 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 72. ஆகாபின் குமாரனாகிய யோராம் எங்கே இருந்தான்? யெஸ்ரயேலில் இருந்தான். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 73. ஒரே பெயரில் இஸ்ரவேலின் ராஜா மற்றும் யூதாவின் ராஜா, அவர்கள் பெயர் என்ன? யோராம். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனமிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த வேத பகுதியிலிருந்து கேள்வி பதில் போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக அந்த பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.